இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. என் பெயர் அமலா மேரி. ஃபாதர் சொன்ன டீச்சர் நான் தான். இந்த பங்கில் தான் இருந்தோம். என் பையனை LMS ஸ்கூலில் சேர்த்தனால பொள்ளாச்சி மாறி அங்கே உட்காந்து அங்கே இருக்கிறான். இப்போ என் பையன் +2 படிக்கிறான். கடந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி ஸ்கூலில் இருந்து ஃபோன் பண்ணாங்க, பையனுக்கு காய்ச்சலாக இருக்குது கூட்டிகிட்டு போங்கன்னு. அப்போ போய் நான் தான் போய் கூட்டிகிட்டு வந்தேன். வந்து திரும்ப டாக்டர்கிட்ட போனால் சாதாரண காய்ச்சலாக இருக்குன்னு தான் மருந்து கொடுத்தாரு. அடுத்த 3வது நாள் எனக்கும் காய்ச்சல். திரும்ப டாக்டர்கிட்ட போனால் உங்களுக்கும் காய்ச்சல் வந்தனால இது வைரஸ் ஃபீவராக இருக்கலாம், 7 நாள் ஆகும் சரியாகன்னு சொன்னார். அப்போ மருந்து குடிச்சிட்டு ரெண்டு பேருமே படுத்திருக்கிறோம். காய்ச்சல் விட்டு விட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ 7 நாள் ஆகும் வைரஸ் ஃபீவர்னால நினச்சிட்டு இருந்தோம். 7 நாள் ஆன பிறகும் பையனால் எந்திரிச்சு உட்காரவே முடியலை. ரொம்ப டயர்டாக இருக்குன்னு படுத்து படுத்து இருந்தான். என்னாலே ரொம்ப முடியலை. இப்போ திரும்ப பிளட் டெஸ்ட் பண்ணால் டெங்குன்னு வந்து, டெங்கு ஃபீவர்னு சொன்னோடனே அப்போ இனி நம்ம 7 நாள் ஆயிட்டு ஏற்கனவே சொல்லிட்டு உடனே கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு போனோம். அங்கே 2 பேருமே அட்மிட் பண்ண சொன்னாங்க. 2 பேருமே அட்மிட் ஆகியிருந்தோம். அங்கே பிளட் டெஸ்ட் பண்ணால் பிளேட்லெட்ஸ் பையனுக்கு கொஞ்சம் பரவாயில்லை, 1,10,000 இருந்து, எனக்கு வெறும் 17,000 பிளேட்லெட்ஸ். உடனே அட்மிட் பண்ணி திரும்ப ஒரு 2 பாட்டில் பிளேட்லெட்ஸ் கொடுத்தாங்க. அப்போ ரொம்ப நைட்டு 2 பிளேட்லெட்ஸ் அடைச்சாச்சு, அப்போ நல்லாயிரம் என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தியாக நைட் தூங்கினோம். காலையில் திரும்ப பிளட் டெஸ்ட் பண்ணால் ரைஸ் ஆயிருக்கான்னு நினச்சி பார்த்தா அதை விட டவுன் ஆயிடுச்சு. 17,000த்துல இருந்து 6,000 வந்துட்டு. அது நார்மல் 2 லட்சத்துலேருந்து 4.5 லட்சம் இருக்கணும். 6,000ன்னு சொன்னோன்னா டாக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் பயப்படுத்துனாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் தான் இது, பிளட்டு கொஞ்சம் லீக் ஆக தொடங்கிச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான் சொல்லிட்டு ஐசியூக்கு மாற்றினாங்க. பையன் ரூமில் இருக்கிறான், என்ன ஐசியூக்கு கொண்டு போகிறாங்க. அந்த ஐசியூ உள்ளே போகும்போது எனக்கு ஆனால் ஒரு தைரியம், கடவுள் இருக்கிறாரு, கண்டிப்பாக நான் உடல் சுகத்தோடு திரும்ப வந்தால் நான் சாட்சி சொல்லுவேன், அப்படி ஒரு வேண்டுதலோட உள்ளே போகிறேன் ஐசியூக்குள்ளால. போய் அங்கே இருந்து ஃபுல்லாக நான் ஜோமால தான் செய்தேன். ஃபுல்லாக ஜோமால தான் ஒப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்காக வெளியே இருந்து ப்ரேயர் பண்ணவங்க நிறைய பேர். திரும்ப ஒரு 4 பாட்டில் பிளேட்லெட்ஸ் கொடுத்தாங்க. திரும்ப கொடுத்துக்கிட்டு ஈவினிங் 5:30க்கு 5:30க்கு பிளட் டெஸ்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. 1 ஹவர் ஆகும் இது ரிப்போர்ட் வரக்குன்னு. அந்த 1 ஹவர் கொஞ்சம் ரொம்ப டென்ஷனாக இருந்து, ஆனால் ஒரு தைரியம், கடவுள் காப்பாற்றுவார்னு ஒரே தைரியத்தில் இருந்தேன். திரும்ப வந்து அவங்க ரிப்போர்ட் சொல்லும்போது 6,000த்துல இருந்தது 27,000 ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அப்படியே அந்த பெட்டில் இருந்து சத்தமாக ஏசப்பா நன்றி அப்படி கத்துனேன். என்ன அறியாமலே கத்துனேன், ஏசப்பா நன்றின்னு தான் கத்துனேன். திரும்ப அப்படியே படிப்படியாக பிளேட்லெட்ஸுக்கு கூடி நார்மல் ஆயிடுச்சு. எங்கள் 2 பேரும் இன்னைக்கு உடல் சுகத்தோட இருக்கிற எங்கள் 2 பேருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்த இறைவனுக்கும் எங்களுக்காக பரிந்து பேசிய ஆரோக்கிய மாதாவுக்கும் கோடான கோடி நன்றி.